வேட்பாளராக வந்த போது இருந்த அதே ஆரவாரம் உங்களை சந்திக்கின்ற போது அதே புத்துணர்ச்சி அதே மகிழ்ச்சி இன்றைக்கு நேரத்து இப்படிதான் அண்ணன் ஓபிஎஸ் பேசிகிடு தம்பி ஒரு மாலை வச்சிட்டு நீ தொந்தரவு பண்ண பாரு நேற்றுதான் ராமநாதபுரத்தில் நமது அருமையான ஓட்டு கேட்க போயிருந்த அங்க எப்படிதான் மக்கள் கடலாக அங்க ராமேஸ்வரத்திலிருந்து கடலே உறுப்புணர்வு வந்த மாதிரி இருந்துச்சு ஆனா நான் போய் யோசிச்சேன் தேடிக்கிட்டே கடலே கிடையாது எங்க அள்ளி நேரத்தில் எப்படி அதுவும் தாய்மார்கள் இவ்வளவு ஆலவரத்தோடு இப்படி சிரிக்கின்ற முகத்தோடு உங்களை பார்க்கின்ற பொழுது குக்கரின் வெற்றி உறுதியாகிவிட்டது என்பது நன்றாகவே தெரியுது அப்படி உட்காரியாக உட்காரியாக பின்னடை இப்ப நேத்து எடுத்து வந்த நல்லா நான் இல்ல கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு ஓட்டு கேட்க போயிருந்தேன் அங்க திருச்சி வேட்பாளருக்கு ஓட்டு கேட்டுட்டு சிவகங்க போயிட்டு ராம ராமநாதபுரம் போயிட்டு வர்றதுக்குள்ளார இங்க யாரோ வந்துட்டு போயிருக்காங்க நான் சொல்லுவேன்ல திமுகவும் பழனிசாமி கள்ள கூட்டணி வச்சிருக்காங்கன்னு சொல்றேன்ல ஊரெல்லாம் போய் அது உண்மையான தெரிஞ்சுச்சா முந்த நாள்தான் பழனிசாமி பச்சோந்தின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும் அது தேனி மக்களாகிய உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஏன்னா உங்க கூட இருபத்தைந்து ஆண்டு பந்தம் உள்ளவன் தான் இவர் தான் ஏன் பதினாறு வருஷம் வரல மக்களை பார்த்தாங்களான்னு கேக்குறேன் உங்களுக்கு நல்லா தெரியும் நான் மறைந்த இதய தெய்வம் அம்மா அவர்களுக்கு கட்டுப்பட்டவன் அம்மா அவர்கள் இங்க உங்க வச்சீங்க பதினோரு வருஷம் இரண்டாயிரத்தி நாளில் வெற்றி வாய்ப்பு இறந்தப்போ கூட அம்மா அவர்கள் உங்களுக்காக நான் பணியாற்றியதுனால என ராஜ்யசபா நான் பணியாற்றினேன் நீங்க கேட்டதெல்லாம் அம்மா அவர்கள் மூலம் நிறைவேற்றி தந்த சிலர் செய்த சதியால் அந்த சிலர் தான் உங்களுக்கு தெரியும் தேனி மக்களுக்கு தெரியும் அந்த சதியினால அரசியல் அப்பாவியாக இருந்த நான் அம்மா அவர்கள் சொன்னாங்க கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க இந்த ஏன் அறிவு படைத்த பழனிசாமிக்கு அது கூட தெரியல கட்சியை விட்டு எடுத்தது கூட அம்மாவுக்கு கட்டுப்பட்டவன் இங்க வந்து நான் இந்த பக்கம் வரவே கோயில் போறப்ப பாக்கிறது வேற ஒரு அரசியல்வாதியாக வந்து பார்ப்பது அம்மா அவர்களை மெரிய செயலாக இருக்குன்னு வரல பழனிசாமி மாதிரி காலில் விழுந்து பதவி வாங்குறது பதவி கொடுத்தவங்களையே அவர் சின்னம்மா காலில் விழுந்து பதவி வாங்கினார் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அவரை ஊடக பத்திரிகைக்கார கேட்டப்ப அவங்க எல்லாம் கட்சியில நூறு சதவீதம் சேர்க்க மாட்டார் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் ஜெயிலுக்கு போனவங்களை கட்சி விட்டுக்கிட்டு எந்த பார்த்து சூரியனை பார்த்து குலைக்கிறதுக்கு எல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொன்னாரு சொன்னாரா இல்லையா அந்த பச்சை வந்து இப்ப பல்ட்டி அடிச்சுட்டு பச்சை வந்து அந்த பல்ட்டி ஆகாத பல்ட்டி அடிச்சு வயசுல மூத்தவங்க அதனால காதல் அன்னைக்கு தேனியிலேருந்து ஒருத்தர் எனக்கு பேசுறாரு வயசான பெரியவர் அவர் அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் எங்க பச்சை துரோகி பழனிசாமி இங்க வந்து பேசினா நீங்க எங்க தலைவர் இருக்கீங்கன்னு கேட்டார் நான் இங்க கோயம்புத்தூர்ல இருக்கேங்க சிவகங்கையில் இருக்க நாளைக்கு வந்துடுற கரெக்டா அடுத்த நாள் பார்த்தா நம்ம முதலமைச்சர் வந்து இறங்கிட்டார் வந்து என்ன சொல்றாரு காவல்துறையில பெண் காவலர்களை முதலமைச்சர் பயன்படுத்த மாட்டார் இவரு வர போறது சாயங்காலம் இவருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கு பகல்லாம் உச்சி வயலில் கூட பெண் காவலர்கள் இவர் பேர் அவங்க அப்பா எந்த நேரத்தில் ஸ்டாலின் வச்சாருங்க ஒடுங்கோலரா இருக்கார் தேர்தல் வாக்குறுதிகள் சொல்லி ஏமாத்தி விட்டாரு இங்க வந்து என்னை பத்தி பேசுறாரு என்ன பத்தி நான் தொண்ணூத்தி ஒன்பதுல உங்கள்கிட்ட வரப்பே வழக்க இருந்துச்சு உங்களுக்கு தெரியும் என் மேல நரசிம்மர் அவர் தான் சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு அவர் காலத்துல அம்மா மேல உள்ள இதுல போட்ட வழக்கு அதுல ஒண்ணு நான் இல்லைன்னு இடையில என்ன நீக்கி விட்டாங்க திரும்பவும் அந்த வழக்கு வந்திருக்கு அப்படிதானே அதை நான் வந்து சட்ட ரீதியா எதிர்கொள்றேன் வழக்குகள்ல இருந்து தப்பிக்க பாஜக போயிட்டான் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கிலிருந்து தப்பிக்க நான் பாரதிய ஜனதா கட்சியிட்ட கூட்டணி போக வேண்டிய அவசியம் என்ன இவங்க இவங்க தான் அப்பா தான் ஊழலுக்காக ஒரு ஆட்சி உலகத்திலே கலைக்கப்பட்டதுன்னா இவங்க அப்பா ஆட்சி தான் கரெக்டா இல்லையா டிக்கெட் எடுக்காம சும்மா வார்த்தையை கொஞ்சம் சொல்றேன் வித் டிக்கெட்ல வந்த குடும்பம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சி இது வரைக்கும் சரித்திரத்திலே கிடையாது இன்னொன்னு அந்த கமிஷன்ல சொன்னாரு விஞ்ஞான ஊர்வல் ஊழல் விஞ்ஞான பூர்வ ஊழல் ஊழல் செய்ததிலே சயின்டிஸ்ட் மாதிரி பண்ணிருக்காங்க உண்மையா இல்லையா அது முதல் கட்டம் இப்போ ராமநாதபுரத்தில் நம்ம ராமேஸ்வரம் மீனவர்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்களா அந்த கச்சத்தீவை இவங்க கூட்டணி காங்கிரஸ் கட்சியின் தலைவி அம்மா இந்திரா காந்தி தார வார்த்தை கொடுத்தப்ப அமைதியா இருந்தார் ஏன்னா சர்க்காரிய கமிஷன் வழக்கில் உள்ளார பிடிச்சி போட்டுருவாங்க இவர் பார்த்து என்ன பார்த்து சொல்றாரு அப்புறம் காற்றே வித்தார் அலைக்கற்றை ஊழல் ஒரு லட்சத்தி எழுபத்தி கோடி ஊழல் அதுல எப்படி விசாரணை நடந்துச்சு காங்கிரஸ் ஆட்சியில எப்படி நீதிமன்ற தீர்ப்பு வழங்குறதுக்காக இவங்க எப்படி எல்லாம் நடத்துறாங்க அண்ணாமலை எத்தனை டேப் விட்டார் வெளியில எப்படி செட் பண்ணி கேச ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காத மாதிரி பண்ணிட்டாங்க இப்ப நீதிமன்றம் திருப்பி விசாரிக்க சொல்லியிருக்கு அதாவது காத்தவித்த இந்த கட்சி இப்ப உங்களுக்கு தெரியும் மக்களை எல்லாம் போதம் பெருந்த விற்கிற கட்சி ஈயத்தை பார்த்து பழச்சி தான் இவர் வந்து துண்டு சீட்டு தலைவர் எழுதி கொடுத்தாட்டு பழனிசாமியும் திமுக வேட்பாளரை பத்தி பேசல நல்லா பாத்தீங்களா திமுகவும் ஸ்டாலினும் திமுக வேட்பாளரை பத்தி பேசல சும்மா பேருக்கு பழனிசாமி பேச அவரு முதலமைச்சர் ஸ்டாலினும் பேச இப்படியே போயிட்டு இல்லையா ரெண்டு பேரும் யார உங்கள் வீட்டு குறி இல்லையா காரணம் இந்த தொகுதி மக்கள் என்னை மனதிலே வைத்திருக்கிறார்கள் மீண்டும் நான் இங்கே போட்டியிட வேண்டும் என்று விரும்பி காத்திருந்தார்கள் இருபது ஆண்டுகளில எனக்கு பிறகு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் அவர்களுடைய செயல்பாடுகளையும் டிடிவி தினவரின் செயல்பாடையும் ஒப்பிட்டு பார்த்து நான் வர நீங்கள் விருப்பப்பட்டீங்களா இல்லையா வந்து ஜெயிக்க அண்ணா அதிமுக ரட்டைய புரட்சி தலைவருக்கு எதிரியான திமுகவுக்கு உதவி ஓட்ட ஓட்டப்பெருகி இருக்கிறாங்க இதுல ரெண்டு திமுக வேட்பாளர் நான் எத்தனை சமுதாயத்தை சேர்ந்தவங்க நம்ம இருக்கீங்க உங்க வீட்டு பிள்ளைன்னு சொன்னா ஜாதியை ஒவ்வொரு வீட்டு பிள்ளை பத்தி சொல்றதா நம்ம ஊர்ல சொந்த பந்தத்தை பாரதி ராஜா ஜாதி ஜனம் பாரு கரெக்டா இல்லையா இது அல்லை நேரத்தை சேர்ந்த பாரதி ராஜா படத்துல சொந்த பந்தத்தை ஜாதி ஜனமே இதுல வந்து நண்பர்கள் நட்பு உறவினர்கள் எல்லாமே அதான் வரும் இங்க எல்லாம் தாயா பிள்ளையா பழகிறவங்க இன்றைக்காவது ஜாதியை சொல்லி நான் நடவடிக்கை இருந்து பாத்திருக்கீங்களா அதை கிளப்புறாங்க ஒரு பக்கம் இன்னும் என்ன வந்து கோதம் இருந்து விற்கிறேன்னு தான் சொல்லல ஏன்னா அது அது திமுக டிபார்ட்மெண்ட் அந்த வேட்பாளர் சொல்றாரு இவரை வந்து ஊரெல்லாம் வந்து அதை கொடுப்பாங்க டோக்கன் கொடுப்பாங்கன்னு கொடுப்பாங்க டோக்கன் கொடுத்த கட்சி தானே அதுல எதுக்கு நீ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்க பரிசு பட்டியல் தூக்கிட்டு வேட்பாளர்கள் என்ன டோக்கன் கொடுக்க சொல்லி நான் உன்னை சொல்லியிருந்தா நீ ஒரு நல்ல மனுஷனாக இருந்தா என்ன பண்ணியிருக்கணும் அன்னைக்கே ஓடி திமுகவுக்கு கரெக்டா இல்லையா உனக்கு முகவரி கொடுத்த அம்மாவிற்கு துரோகம் இன்னைக்கு திமுக போய் சேர்ந்து நீ வேட்பாளர் இருக்க இன்னொன்னு பழனிசாமி சொல்றாரு இவர் ரெட்டலை ஏற்று நிற்கிறார் ரெட்டேல அம்மா டைம் தலைவர் டேர்ந்த போது ரெட்டேல பழனிசாமி இருக்கிறப்ப அதை தான் நான் போட்டிடுறேங்க அதான உண்மை குக்கர்ல ஜெயிக்க வச்சீங்கன்னா தான் எடுக்க முடியும் சும்மா எல்லாம் குழப்ப பாக்கிறாரு ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க அதெல்லாம் யார் பண்ணணும் உங்களுக்கு தெரியும் ஆர்கேடர் ஏழை எளிய மக்கள் பழனிச்சாமி ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து கூட தான் வாக்களித்தார்கள் நான் போய் எங்க உள்ள ஒரு பெரியம்மா நன்றி சொல்ல வருவாயில்ல அது மாதிரி போனப்ப என்கிட்ட எனக்கு ஆரத்தி எடுத்தாங்க அப்ப கேட்டேன் என்னம்மா உங்க வீட்டில் எத்தனை பேர் அந்தமா சொல்லி நான் எதுக்கு கேட்கிறேன்னு புரிஞ்சுட்டு எங்க வீட்டுல ஆறு பேர் பண்ணு அறுபதாயிரம் கொடுத்தாங்கப்பா எனக்கு போட்டிருக்கீங்களா ஒண்ணுமே செய்யல என்ன இதெல்லாம் யாரை விட்டு போனப்பா எங்க பணத்தை கொள்ளை அடிச்சு எங்களுக்கு கொடுக்குறாங்க அவங்க அப்பா விட்டு பணமா முதலமைச்சர் ஆக்கின உங்களுக்கு துரோகம் பண்ணல மெட்ராஸ் பஸ்ல நாங்க வச்சு செஞ்சுட்டோம் திமுக டெபாசிட் காலி பண்ணாங்க ஏழை எளிய மக்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் தினக்கூலிகள் அவர்கள் ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்துலாம் ஏமாறல அதெல்லாம் மக்களோட வரிபடம் நல்லா முடிவு பண்ணுங்க உங்க பணத்தை திருடி சுருக்கு பயில எடுத்து உங்கள்கிட்ட அதனால யார் தேவை யார் நமது தொகுதிக்கு வளர்ச்சிக்கு செயல்படுவார்கள் யார் நமக்காக செய்திருக்கிறார்கள் யார் செய்ய முடியும் என்று தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்த்து வாக்களிக்கணும் அப்பொழுது அம்மா இருந்தார்கள் எல்லாவற்றையும் செய்து தந்தோம் இப்பொழுது பிரதமர் மோடி அவர்கள் கூட்டணியில் வந்திருக்க நமது தொகுதியின் சேவைகளை அனைத்தையும் மோடி அவர்களிடமிருந்து நான் உறுதியாக பெற்றுத் தருவேன் என்று வெற்றி பெறச் செய்தால் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உங்கள் வீட்டு பிள்ளையே நான் தொடர்ந்து பணியாற்றுவேன் நமது கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி இருக்கு ஓபிஎஸ் பி அவர்களின் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் புதிய நீதி கட்சி இந்திய ஜனநாயக கட்சி காமராஜர் மக்கள் கட்சி இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் தமிழர் தேசம் கட்சி கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் பன்னெண்டு கட்சி கூட்டணியின் வேட்பாளர் பிரதமராக மோடி அவர்கள் நமது வேட்பாளராக இருக்கிறார் திமுக யாருக்க பிரைம் மினிஸ்டர் இங்க நிக்கிற தங்க தமிழ் சொல்லா பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக போறாரு இல்ல மு க ஸ்டாலின் இல்ல உதயநிதியா இல்ல அந்த போதம்பருந்து கிடத்த ஜாஃபர் சாதிக்கா யாரு பழனிச்சாமி யாரும் பிரதமராக போறாரு அவருக்கு போட்ட கூடாது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் மக்களுக்கு தான் மேல சந்தேகம் இருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னை அமைச்சர்கள் மேல இருக்கு அதனால உங்களுக்கு எதிரான வாக்குகளை டிடிவிக்கு போகாம தடுக்கிறதுக்கு இதுதான் தமிழ்நாடு முழுவதும் இதை முறியடிக்கின்ற விதமாக அம்மாவின் தொண்டர்கள் கையிலே ஒப்படைப்பதற்கு இந்த களவாணி கும்பலிடம் இருந்து அதை மீட்டு பெற நீங்கள் வாக்களிக்க வேண்டிய குக்கர் இந்த பத்தி தெரியும் எதையுமே செய்யல விவசாயிகளுக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் இன்றைய வேலையில இருக்கிற ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் தொழிலாளர்கள் என அனைவருக்கும் எதையும் செய்யாமல் ஏமாற்றி வருகின்ற இந்த ஆட்சியிடம் இருந்து மீண்டும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கித் தர உங்கள் தொகுதியின் வளர்ச்சிக்காக பாடுபட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்